அ பெண்ணவள் என்பவள் ஓர் குல விளக்கு. அந்த அழகான ஒரு தலைப்பு எடுத்திருக்காங்க. இவங்கள பத்தி சொல்லணும்னா, இவங்களுடைய படைப்புகள் இருக்கு பாருங்க. அதுக்கு நான் மிக பெரிய ரசிகன். அழகா எழுதக்கூடியவங்க திருமதி சுகந்தி பத்ரபாகு மேடம். அவர்கள் வந்து பெண்ணவள் என்பவள் ஓர் குல விளக்கு அப்படின்ற தலைப்புல கவி பாட வராங்க. வாருங்கள் மேடம். அதுவும் அவங்களுக்கு முதல் கவியரங்கம்னு நினைக்கிறேன்.
பற்றுகள் விட்டொழிய பற்றுகள் விட்டொழித்த முக்குடை நாதனின் பொற்பாதங்களை வணங்கி இன்னருள் புரிந்தெம்மை உய்விக்கும் தமிழன்னையும் வணங்கி இளைய சுவாமிகளுக்கு இச்சாமியையும் கூறிக்கொண்டு மகளிர் தின சிறப்பு கவியரங்கத்தின் தலைமையாம் அயல் மண்ணிலும் தமிழ் மணம் பரப்பும் நம் அன்பு ஆசான் அயல் மண்ணிலும் தமிழ் மணம் பரப்பும் நம் அன்பு ஆசான் கவிராசர் மகராசருக்கும் கவியரங்கை கவிமாலை சூட்டிட்ட சூட வந்துள்ள கவிமணிகளுக்கும் எம்மினிய வணக்கம். இயற்கை படைப்பின் அற்புதமாம் பூமி தாயின் பொற்பதமாம் இயற்கை படைப்பின் அற்புதமாம் பூமி தாயின் பொற்பதமாம் மகளிரின் மகளிரை குடும்பத்தின் குலவிளக்கென போற்றி கவிப்பாட வந்துள்ளேன். குற்றம் குறைகள் பொறுத்தருள்வீர். மரபு கவிதையில் நேரிசை வெண்பா. கருவிலே ஒன்பது ஒன் ஒன்பதோடு ஒன்று சேர் திங்கள் கருத்தாய் சுமந்து அழகே உருவாய் உருவமதை ஞாலந்தனிலே அளித்து பெருமை அளிப்பவள் பெண். நடந்த வழியில் இருக்கும் தடைதான் கடந்து சென்று புவியில் திடமாய் இடர்பல நீக்கியே இல்லம் செழிக்க கடமையாய் கொண்டு உவப்பாய். தருவென தன்னிழல் தந்தே உறவை செருக்கின்றி நேசமது காட்டி கருத்தாய் கருமுகிலாய் அன்பை பொழிந்து நிதமும் திருவென காத்தருள்வாய். சித்தர்கள் மாபெரும் புத்தர்கள் நல்மன உத்தமர்கள் முக்தர்கள் யாவரையும் மொத்தத்தில் மண்ணுலகில் தோற்றுவித்த மாட்சிமை பெற்றவள் பெண்மதியாம் பெண்ணவளே. தாயாக வந்து தரணியில் நம்மையே சேயாய் சுமந்து கழிப்பவள் ஓயாது மேகமாக அன்பு மழையை பொழிந்து மகளாய் மகிழ்வு தருவாள். நல்லறிவை ஊட்டுகின்ற ஆசிரியராகவும் நல்லதோர் தோழியாக என்றென்றும் நல்ல மனதோடுரையும் மனைவி எனவும் நனவிலே வாழும் தெய்வம். இல்லத்தில் இல்லாள் இருக்கவே இல்லாமை இல்லையே என்பது உணர்ந்துதான் இல்லிலே தூண்டா விளக்கென விளக்கென்றொளிர்ந்து ஒளி தந்து வேண்டும் வரம் தருவாள். தன்னலமின்றிய இல்லம் சிறக்கவே தன்னால் இயன்றன செய்துதான் என்றென்றும் சோலைவனத்தில் நிறைந்த தருவாய் நிலைத்து நிழலை தருவாய்.
கூர்மை மிகுந்த அறிவும் திறமையும் கீர்த்தியும் கொண்ட மடந்தையாள் சீர்மிகு கண்ணென தம் குலம் காத்து தளராது விண்ணையும் விஞ்சி நிற்பாள். வேதமின்றி யாவரையும் அன்பு வலையாலே சேதமின்றி காக்கின்ற பூவையாள். ஆதலால் மாதர் குலவிளக்காய் சோதனை யாவையும் சாதனை ஆக்கிடுவாள். தற்போது ஒரு சிறு புது கவிதை. நாற்றங்காலில் இருந்து பிடுங்கி நடப்படும் நாற்றுகள், நாற்றங்காலில் இருந்து பிடுங்கி நடப்படும் நாற்றுகள் செழித்தோங்கி வளர்வது போல் வேருடன் பிடுங்கி வேற்றிடம் நடப்பட்டாலும் சீருடன் வாழ்ந்தே செழிக்கச் செய்பவள் பெண். பிறந்த குலம் விளங்கச் செய்து பிறந்த குலம் விளங்கச் செய்து பின் புகுந்த குலம் தழைக்கச் செய்பவள் பெண். சோர்வினை அண்டவிடாமல் சுற்றம் போற்ற சோர்வினை அண்டவிடாமல் சுற்றம் போற்ற சோகமான வாழ்வினையும் சுகமாய் ஏற்பவள் பெண். இன்னலை இன்னலென பாராது தான் சுமந்தே இன்னலை இன்னலென பாராது தான் சுமந்தே கண்ணலென இன்பம் தன்னை தந்து மகிழ்வி மகிழ்விப்பவள் பெண். கருத்துடனே பணி செய்து குறைகளை கலந்தே கருத்துடனே பணி செய்து குறைகளை களைந்தே கனிவுடனே தம் குலம் காத்து நிற்பவள் பெண். பெரும் பழியே வந்தாலும் பொறுத்து போவாள் அவள் பெருவில்லங்க பெருவழிக்கும் அன்பு செய்பவள். பெரும் பழியே வந்தாலும் பொறுத்து போவாள் அவள் பெருவில்லங்க பேர்வழிக்கும் அன்பு செய்பவள். அன்பினை அள்ளி அள்ளி தருகின்ற அன்னையவள் பண்பினிலே பார்ப்போற்ற உயர்ந்து நிற்பவள். தன்னிலவின் சாரெடுத்து இல்லம் குளிரச் செய்பவள் அவள். தன்னிலவின் சாரெடுத்து இல்லம் குளிரச் செய்பவள் அவள். எண்ணி எண்ணி வியக்க வைக்கும் ஏந்திழையாள் அவள். சரிகின்ற சிகழிகை சத சதிராடும் அழகோடும் சரிகின்ற சிகழிகை சதிராடும் அழகோடும் விரிநிலவை சந்ததமும் சிறை வைத்த விழியோடும் சரிகின்ற சிகழிகை சதிராடும் அழகோடும் விரிநிலவை சந்ததமும் சிறை வைத்த விழியோடும் கரியையும் வைர வைரமாய் மாற்றுகின்ற சூட்சுமம் தனை சரியாக தருகின்ற கண்ணழகு பெண்ணவள். கரியையும் வைரமாய் மாற்றுகின்ற சூட்சுமம் தனை சரியாக தருகின்ற கண்ணழகு பெண்ணவள். தூங்கா விளக்கென தொடர்ந்தெறிந்து தூசு போல் துக்கம் அனைத்தும் நித்தம் எரித்து குடும்பத்தின் நலமொன்றை குறிக்கோளாய் கொண்டு குலம் விளங்கச் செய்யும் நற்குண மங்கை அவள். தாயாய் வந்து நம்மை தரணியில் படைத்தே தாலாட்டிசைத்து நோய் தீர்க்கும் மருந்தாவாள் அவள். சேயாய் நம்மை சுமைந்தே அவள் சேவை தினம் செய்தே மகிழ்ந்திடுவாள். அறுசுவை உணவும் பசியறிந்து ப படைப்பாள். அறுசுவை உணவும் பசியறிந்து படைப்பாள். ஆசானாய் இருந்து அறிவையும் வளர்ப்பாள். காலையிலிருந்து இரவு வரை களைத்திடாது உழைத்தே, காலையிலிருந்து இரவு வரை களைத்திடாது உழைத்தே சோலையென மனம் வீசும் கவினில்லம் தோற்றுவிப்பாள். சுற்றம் சூழ்ந்திருக்க வேலை பல இருந்தாலும் ஆலையென இயங்கி விழிப்புடனே வேண்டியதை தந்திடுவாள். முதுகிலே பாரம் சுமந்தும் முகத்திலே புன்னகை பூக்க, முதுகிலே பாரம் சுமந்தும் முகத்திலே புன்னகை பூக்க, முதுமையிலும் தளராதிருக்க முயற்சிக்கு வித்திடுவாள். வேதமின்றி இல்லத்தை சிறப்புடன் நடத்தியே வேதனைகள் பல நீக்கி சாதனை செய்பவள் பெண். வேதமின்றி இல்லத்தை சிறப்புடன் நடத்தியே வேதனைகள் பல நீக்கி சாதனை செய்பவள் பெண். சாட்டையோ சட்டமோ இல்லாமல், சாட்டையோ சட்டமோ இல்லாமல் அன்பாலே சாதிக்க பிறந்த குலவிளக்கம் அவள். மலர் போல மலர்ந்து நின்று இல்லத்தை மலரென மலரச் செய்பவள் அவள். அகல் விளக்காய் ஒளிர்ந்து இருளகற்றி இகல் நீக்கும் குலவிளக்கு பெண். ஆம், அகத்தில் அன்பும் புறத்தில் பண்பும் பிரமிக்க வைக்கும் திறமையுடன் பொறுமைக்கு இலக்கணமாய் திகழும் குலவிளக்கே பெண். பொறுமைக்கு இலக்கணமாய் திகழும் குலவிளக்கே பெண். வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. சமைக்க சமி தர்ஷனம் நேரம் கொஞ்சம் அதிகமாயிடுச்சு, மன்னிச்சுக்கோங்க.
ஆ, நல்லா இருந்தது மேடம். ரொம்ப சிறப்பு. ஒரு ஒரு கவியரங்கத்துல முதல் கவியரங்கம் ஆனா இவ்வளோ சிறப்பா வந்து அ தரவுகள அடுத்தடுத்து குடுத்தீங்க. அதுல ரொம்ப ரசிச்ச வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா, எவ்வளவு பெரிய அதாவது தீர்த்தங்கர பகவான்கள், தீர்த்தங்கரர்கள் மற்றும் பகவான்கள். இவங்க எல்லாருக்குமே ஒரு அன்னை தானே சுமக்கிறது. சுமக்கிறது ஒரு அந்த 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 பெண்ண பத்தி அந்த சிறப்பு ரொம்ப அழகா குலவிளக்கு பெண் அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு கருத்து இவங்க குடுத்திருந்தாங்க பாருங்க, ஒரு பெண்ணவள் குலவிளக்குன்னு. நம்ம ஒரு ஆபீஸ்ல போயிட்டு ஒரு பத்து ஆண்டு கஷ்டப்பட்டு உழைச்சு நல்ல பேர் எடுத்து, அப்பா! இப்ப அங்க வந்து நம்ம எஸ்எம்இன்னு சொல்லுவாங்க. சப்ஜெக்ட் மேட்டர் எக்ஸ்பர்ட். இவங்க தான் இந்த வந்து இவங்க கிட்ட போனா த கோ டு பர்சன். அவங்க கிட்ட போனா எல்லா தகவலும் தெரியும் அப்படின்ற அளவுக்கு பேர் எடுத்துட்டு ஹப்பான்னு பெருமிச்சு விடும்போதே, டக்குன்னு ஒரு ரிசெஷன்ல மறுபடியும் வேற ஒரு ஆபீஸ்ல முதல்ல இருந்து ஆரம்பிக்கணும்னு இருக்கு பாருங்க. எவ்வளவு கடினம். அதுக்கே மூச்சு முட்டுதே. பெண்கள் பாருங்க.
பிறந்த வீட்ல அற்புதமா பல கலைகளோட, பல திறமைகளோட தன்னுடைய தன்னுடைய குடும்பம், தன்னுடைய சுற்று வட்டாரத்துல எல்லாரும் பாராட்டுற அளவுக்கு மிகச்சிறப்பான ஒரு பொசிஷனுக்கு வந்துட்டாங்க. அந்த நிலைக்கு வந்ததுக்கு அப்புறம் திருமணம்னு வேற ஒரு குடும்பத்துல ஃபர்ஸ்ட்ல இருந்து மறுபடியும் ஆரம்பிச்சு, மறுபடியும் அந்த நற்- நற்பெயரை வாங்கி மறுபடியும் வரணும். அது எவ்வளவு கடினமான ஒரு விஷயம். அதுக்கு ஒரு உதாரணம் அவங்க சொல்லியிருந்தாங்க பாருங்க. நாற்றங்கால ஒரு இடத்துல இருந்து வளர்றத அப்படியே வேரோட எடுத்து கொண்டு போய் வேற ஒரு இடத்துல நட்டா அங்கேயும் வளர்ந்து செழிச்சு அதுக்கு வந்து பயிரா விளைகிறது பாருங்க. அதுதான் பெண்ணுன்னு சொல்லிட்டு அழகான கருத்துக்கள். இங்க பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு கவியரங்கத்துக்கு நமக்கு தலைப்பு கிடைச்சது, நம்ம கவியரங்கத்துல அதுக்கு உண்டான கவிதையை நேரத்துல முடிச்சோம் அப்படின்றத தாண்டி அழகான மணிமணியான கருத்துக்களோட கொண்டு வந்து நிறுத்துறாங்க. ரொம்ப அழகான கருத்துக்கள் மேடம், ரொம்ப சிறப்பு. ரொம்ப அழகா உங்களுடைய கவிதையை வாசிச்சீங்க.
இருங்க இருங்க, எங்கே போகிறீங்க? வீடியோவை பார்த்துட்டு அமைதியாக போனால் என்ன அர்த்தம்? மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள்.